கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். பெண்ணானவள், அதாவது குடும்பத்தை நடத்துகிற பொறுப்பை பெற்ற பெண்ணானவள், தன் பிள்ளைகளை வளர்க்கின்ற பெரிய பொறுப்பையும் பெற்று இருக்கிறாள். ஒரு குடும்பத்தில் எத்தனையோ நபர்கள் அங்கத்தினர்களாக காணப்படுகின்றார்கள். கணவன், மனைவி, மாமனார், மாமியார் மற்றும் கணவனுடன் பிறந்த சகோதர சகோதரிகள் என்று சொல்லி அந்த குடும்பத்தில் அநேக உறுப்பினர்கள் காணப்படுகிறார்கள். கிட்டத்தட்ட எல்லாருமே இந்த பிள்ளை வளர்ப்பு பணியில கவனத்தை செலுத்துகிறவர்களாக இருந்தாலும் கூட, வீட்டை கட்டுகிற பொறுப்பை பெற்ற தாயானவள் மட்டுமே அந்த பிள்ளைகளை வளர்க்கின்ற பொறுப்பில முக்கிய பங்கை வகிக்கிறவர்களாக காணப்படுகிறார்கள். ஒரு தகப்பனானவன் பிள்ளையை நேசிப்பான், பிள்ளையை சிட்சிப்பான், பிள்ளையை தோளில் சுமப்பான், பிள்ளையினுடைய எல்லா தேவைகளையும் அவன் சந்தித்து அவனுடைய பொறுப்புகளை அவன் நிர்வகிப்பான். ஆனால் தாயானவள் அப்படி அல்ல. பிறந்ததிலிருந்து அந்த பிள்ளையை தாலாட்டி, சீராட்டி, குளிப்பாட்டி, மடியில வைத்து பாலூட்டி, மார்பில சாய்த்து அந்த பிள்ளையோடு கூட ஒரு நெருங்கிய உறவு கொள்ளுகிறவர்களாக காணப்படுகிறார்கள். ஆகவேதான் அந்த தாய்க்கும் பிள்ளைக்கும் மத்தியில ஒரு ஆழமான உறவு ஏற்படுகிறது. ஒரு பிள்ளைக்கு ஒரு சிறிய பிரச்சனை வந்தாலும் அந்த தாயின் உள்ளம் துடிக்கிறது. அதை போலவே தன்னுடைய தாய்க்கு ஒரு சின்ன வியாதி வந்தாலும் பிள்ளைகளாலும் கூட தாங்கிக் கொள்ள முடிவது இல்லை. பிள்ளைகளை வளர்க்கின்ற பொறுப்பை பெற்றிருக்கிறதான தாயானவள், குடும்பத்தை நடத்துகிற பொறுப்பை பெற்றிருக்கிறதான தாயானவள் எப்படி இருக்க வேண்டும் என்று சில காரியங்களை வேத வசனத்தின் அடிப்படையில நாம் தியானம் செய்ய போகின்றோம். நீதிமொழிகளின் புஸ்தகம் 14வது அதிகாரத்தின் முதலாவது வசனத்தை நான் வாசிக்கின்றேன். புத்தி உள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள், புத்தி இல்லாத ஸ்திரீயோ தன் கைகளினால் அதை இடித்து போடுகிறாள். புத்தி உள்ள பெண் மற்றும் புத்தி இல்லாத பெண் என்று இரண்டு வகையான பெண்களை குறித்து சாலமோன் இங்கு எழுதி வைத்திருக்கிறார். இந்த புத்தி உள்ள பெண்கள் யார்? தேவனை அறிந்தவர்கள், தேவ வசனத்தை அறிந்தவர்கள், தேவ வசனத்தின்படி தங்களுடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டவர்கள், தேவனுடைய வசனத்துக்கு பயந்து நடுங்கி வாழுகிறவர்கள், தேவ சமூகத்தில் உட்கார்ந்து ஜெபித்து தேவனுடைய ஆலோசனையையும் தேவனுடைய ஞானத்தையும் பெற்று ஆவியானவருடைய வழி நடத்துதலின்படியாக தன் குடும்பத்தை அன்போடு நடத்துகிறவர்கள். இவர்கள்தான் புத்தி உள்ள பெண்கள். தேவனிடத்திலிருந்து ஆலோசனை பெற்று குடும்பத்தில் இருக்கிறதான எல்லாரையும் அரவணைத்து அன்பு காட்டி பணிவிடை செய்து அந்த குடும்பத்தை ஊன்ற கட்டுகிறாள். ஆனால் புத்தி இல்லாத பெண் யார்? தேவனை அறியாமல் மனம் போன போக்கில வாழ்ந்து, மனம் போன போக்கில சுற்றி அலைந்து திரிந்து, மனம் போன போக்கில பணத்தை செலவு செய்து, எப்போது பார்த்தாலும் குடும்பத்துல சண்டை போட்டுக்கொண்டு, எப்போது பார்த்தாலும் பிரச்சனை செய்து கொண்டு இருக்கிற பெண் தான் புத்தி இல்லாத ஒரு பெண். ஒரு கணவன் எவ்வளவுதான் சம்பாதித்தாலும் அல்லது ஒரு வீட்டில் எவ்வளவுதான் பொன் பொருள் பணம் இருந்தாலும் இவர்கள் புத்தி இல்லாதவர்களாக மனம் போன போக்கிலே செயல்படுகிறவர்களாக இருப்பதினாலே அந்த குடும்பத்தில் இருக்கிறதான எல்லாவற்றையும் அழித்து போடுகிறவர்களாக காணப்படுகிறார்கள். அந்த குடும்பத்தில் இருக்கிறதான சமாதானத்தை கெடுத்து போடுகிறவர்களாக காணப்படுகிறார்கள். ஆகவே பிள்ளையை வளர்த்துகின்ற பொறுப்பையும் ஒரு குடும்பத்தை நடத்துகின்ற பொறுப்பையும் பெற்றிருக்கிற தாயானவள் என்ன செய்ய வேண்டும் என்று சில காரியங்களை நாம் இந்த நாளில தியானிக்க போகின்றோம். முதலாவது காரியமாக ஒரு தாயானவள் ருசியாக சமைக்க கற்றுக்கொள்ள வேண்டும். ஆதியாகம புஸ்தகம் 27வது அதிகாரத்தின் 14வது வசனத்தை பாருங்கள். இந்த வசனத்தின் பின் பகுதியை நான் வாசிக்கின்றேன். அவனுடைய தாய் அவன் தகப்பனுக்கு பிரியமானபடி ருசி உள்ள பதார்த்தங்களை சமைத்தாள். ஒரு தாயானவள் ருசியாக சமைக்கிறதற்கு முதலாவது கற்றுக்கொள்ள வேண்டும். சமையற் கலையிலே தேர்ந்தவர்களாக பெண்கள் இருக்க வேண்டும். தன் கணவனுக்கும் தன்னுடைய பிள்ளைகளுக்கும் தன் குடும்பத்தில் இருக்கிறதான அனைவருக்கும் ஏற்றபடியாக நல்ல ருசி உள்ள ஆகாரத்தை அவள் சமைக்கிறதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும். இன்றைக்கு குடும்பத்தில் இருக்கிறதான பிரச்சனையே இதுதான். எனக்கு சமைக்க தெரியாது, என் வீட்டில் இருக்கிறதான பெற்றோர்கள் எனக்கு அதை கற்றுக் கொடுக்கவில்லை, நான் படிக்கிற பெண்ணாக இருக்கிறபடினால வீட்டில் இருக்கிறதான வேலைகளை எல்லாம் செய்கிறதற்கு என்னை பக்குவப்படுத்தி கொள்ளவில்லை, ஆகவே என்னால் சமைக்க முடியாது என்று சொல்லுகிறதான பெண்கள் குடும்பத்தில் காணப்படுகிறபடியினாலே அந்த குடும்பத்தில் அநேக பிரச்சனைகள் உண்டாகிறது. இந்த குடும்பத்தில் நான் மட்டும் தான் இருக்கிறேனா, மற்றவர்கள் எல்லாம் இல்லையா, அவர்களை சமைக்க சொல்லுங்கள். இப்படிப்பட்ட காரியத்திலிருந்து தான் ஒரு குடும்பத்தில் சண்டை உருவாகிறது அல்லது ஆரம்பமாகிறது. இப்படிப்பட்ட சண்டைகளை தவிர்த்து ஒரு குடும்பத்தை சுமூகமாக நடத்துகிறதற்கு பெண்ணானவள் எவ்வகையிலும் அவள் சமைக்கிறதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும். ஆகவே பெண் பிள்ளைகளாக இருந்தால் தாய்மார்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு வீட்டில் இருக்கிறதான எல்லா வேலைகளையும் அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். குறிப்பாக சமைக்கிறதற்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். தங்களுடைய பிள்ளைகளுக்கு ருசி உள்ள ஆகாரத்தை கொடுக்கும் போது அந்த பிள்ளைகள் சந்தோஷமாக சாப்பிட்டு ஆரோக்கியமாக வளருகிறார்கள். அதை போலவே தன் கணவனுக்கும் குடும்பத்தில் இருக்கிறதான எல்லாருக்கும் நல்ல சமையலை கொடுக்கும் பொழுது, நல்ல உணவை கொடுக்கும் பொழுது அவர்கள் வீட்டில் இருக்கிறதான அந்த பெண்ணை குறித்து சந்தோஷப்படுவது மட்டுமல்ல, அவளை பார்த்து புகழவும் செய்கிறார்கள். என் மருமகளைப் போல, என் மனைவியைப் போல வேறு யாருமே சமைக்க முடியாது, அவளுடைய கை பக்குவம் மிகவும் சிறந்தது என்று சொல்லி அவளை மெச்சிக் கொள்ளுவார்கள். ரெபெக்காள் ஈசாக்கின் மனைவியாக காணப்பட்டாள். அவளுக்குள்ளாக எத்தனையோ நல்ல குணங்கள் காணப்பட்டது. கணவனை நேசிக்கின்ற குணம், கணவனுக்கு மரியாதை செலுத்துகிற குணம், கணவனுக்கு கீழ்ப்படிந்து நடக்கின்ற குணம், மற்றவர்களுக்கு பணிவிடை செய்கிறதான குணம், மிருக ஜீவன்கள் மேலே இரக்கம் கொள்ளுகிற குணம், இப்படி எத்தனையோ நற்குணங்கள் அவளுக்குள்ளாக காணப்படுகிறது. ஆனாலும் அத்தனை குணங்களுக்கு மேலாக இன்னொரு குணத்தை நாம் அவளுடைய வாழ்க்கையில பார்க்கின்றோம். ருசி உள்ளவைகளை அவள் சமைக்கிறதற்கு தன்னை பக்குவப்படுத்தி இருந்தாள். அவளுடைய ஆகாரத்தை கணவன் சாப்பிட்டு அவள் மேல் பிரியமுள்ளவனாக காணப்பட்டான். அதை போலவே அவளுடைய பிள்ளைகளும் கூட அந்த ருசி உள்ள ஆகாரத்தை உண்டு தங்களுடைய தாயின் மேல் பிரியம் உள்ளவர்களாக காணப்பட்டார்கள். குடும்பத்தில் இருக்கிறதான அனைத்து நபர்களையும் தன் பக்கமாக ஈர்த்து கொள்ள வேண்டுமே ஆனால், எல்லாருடைய அன்பும் அவள் மேல் வர வேண்டுமே ஆனால், அவள் எல்லாருக்கும் நல்ல ஆகாரத்தை கொடுக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். பாருங்க, ரெபெக்காள் ருசி உள்ள பதார்த்தங்களை சமைத்தாளாம். சாதாரணமான ஆட்டுக்கறியையே அவள் வேட்டை கறியை போல ருசியாக சமைப்பதில் கை தேர்ந்தவள். அவளுடைய கை பக்குவம் அப்படிப்பட்டது. ஆகையினால்தான் கடைசி மட்டும் ஈசாக்கு மற்றும் ரெபெக்காளுடைய உறவு வலுவடைந்ததாக காணப்பட்டது. பிரியமானவர்களே, அநேக கணவன்மார் வீட்டிற்கு வராமல் போவதற்கு காரணம், என் மனைவிக்கு சமைக்க தெரியாது, ஆகையினால நான் ஓட்டலிலே சாப்பிட போகிறேன் என்று வெளியே போய் விடுவார்கள். அப்படியே வெளியே போய் போய் வேறு எங்கே ஆகிலும் ஏதாவது தவறான உறவில சிக்கி அவர்கள் தவறான காரியங்களை செய்கிறவர்களாக மாறிவிடுவார்கள். பிள்ளைகளும் கூட என் தாயின் சாப்பாடு எங்களுக்கு பிடிக்காது, ஓட்டலில் இருந்து வாங்கி வர வேண்டும் என்று சொல்லுவார்கள். அன்பானவர்களே, எப்போதாகிலும் ஓட்டலில் சாப்பிடுவது தவறு கிடையாது. ஆனால் எப்பொழுதுமே ஓட்டலில் தான் சாப்பிட வேண்டும் என்பது தவறான காரியம். குடும்பத்தை நடத்துகிற பெண்கள் நல்ல சமையலை செய்து தன் கணவனுக்கும் பிள்ளைகளுக்கும் குடும்பத்தில் இருக்குதான அனைவருக்கும் கொடுக்க வேண்டும். இரண்டாவது காரியமாக, பிள்ளைகளை வளர்க்கின்ற பொறுப்பை பெற்றிருக்கிறதான தாயானவள் செய்ய வேண்டியதான முக்கியமான ஒரு காரியம், தங்களுடைய பிள்ளைகளை அவர்கள் கவனிக்க வேண்டும். எத்தனையோ வேலைகள் இருந்தாலும் கூட பிள்ளைகளை கவனிக்கிறதற்கு அவர்களுடைய கண்கள் அந்த பிள்ளைகளின் மேல் எப்பொழுதும் வைக்கப்பட வேண்டும். 1 ராஜாக்களின் புஸ்தகம் 17வது அதிகாரத்தின் 17 மற்றும் 18வது வசனத்தை வாசிக்கின்றேன். இவைகள் நடந்த பின்பு வீட்டுக்காரியாகிய அந்த ஸ்திரியின் மகன் வியாதியில் விழுந்தான். அவனுடைய சுவாசம் போகும் மட்டும் அவனுடைய வியாதி அதிகரித்து கொண்டே இருந்தது. அப்பொழுது அவள் எலியாவை நோக்கி, தேவனுடைய மனுஷனே, எனக்கும் உமக்கும் என்ன? என் அக்கிரமத்தை நினைக்க பண்ணவும் என் குமாரனை சாக பண்ணவுமா என்னிடத்தில் வந்தீர் என்றாள். இங்கு நன்றாக கவனிக்க வேண்டும். எலியா கேரித் ஆற்றண்டையில் இருந்தபோது காகங்கள் அவனுக்கு விடியற் காலத்திலேயும் சாயங்காலத்திலேயும் அப்பத்தையும் இறைச்சியையும் கொண்டு வந்து கொடுத்தது என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கின்றோம். ஆனால் அது நிரந்தரமானது அல்ல. அந்த கேரித் ஆற்றின் தண்ணீர் வற்றி போனதாம். ஆகவே ஆண்டவர் சொன்னார், சீதோனுக்கு அடுத்து சாரிபாத் ஊருக்கு போ என்று சொல்லி. அந்த சாரிபாத் என்று சொல்லக்கூடியதான ஊரில் ஒரு விதவை தாய் காணப்பட்டாள். அந்த விதவை தாய் தன்னிடத்தில் இருந்த ஒரே ஒரு மகனுடைய ஜீவனை காக்க வேண்டும் என்பதற்காக, தன்னுடைய ஒரே மகனை இழக்க கூடாது என்பதற்காக, தன்னுடைய வீட்டில் இருக்கதான இந்த கொஞ்ச நஞ்ச மாவை எல்லாம் சேர்த்து வைத்து ஒரு ரொட்டியை ஆகிலும் செய்து தன் மகனுக்கு கொடுத்து விட வேண்டும் என்று பிரயாசப்படும்படிக்கு விறகுகளை பொறுக்கும்படியாக அவள் ஒரு இடத்திற்கு வருகிறாள். அங்கு எலியா அவளை சந்திக்கிறான். தண்ணீர் கொண்டு வா என்று சொன்னவன் அப்படியே எனக்கு கொஞ்சம் அப்பமும் கொண்டு வா என்று சொல்லுகிறான். கடினமான காரியமாக இருந்தாலும் தேவனுடைய மனுஷன் என்பதை அறிந்த அவள் அவனுடைய வார்த்தையின்படியே அப்பத்தை கொண்டு வந்து எலியாவுக்கு கொடுக்கின்றாள். அவள் தேவனுடைய மனுஷனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து முதலாவது அப்பத்தை அந்த மனுஷனுக்கு கொடுத்தபடியினால கர்த்தர் அந்த குடும்பத்தில் அற்புதம் செய்கிறார். அவளுடைய பானையில் இருந்த மாவு செலவழிந்து போகவில்லை, எண்ணெய் குறைந்து போகவில்லை என்று வேதத்தில் பார்க்கின்றோம். எலியாவின் சொல்படி அவள் கேட்டபடியினாலே அந்த பெண்ணின் குடும்பத்தாரும் எலியாவும் அந்த குடும்பத்தில் இருக்குதான எல்லாருமே அநேக நாள் சாப்பிட்டார்கள். அதற்கு பிறகு திடீரென்று அந்த பெண்ணுடைய மகன் வியாதியில் விழுந்து விடுகிறதை பார்க்கின்றோம். மரண நிலைக்கு போகிறதை பார்க்கின்றோம். உடனே அந்த தாயானவள் அதை கவனிக்கிறாள். தன்னுடைய மகனுக்கு வியாதி வந்ததை, மரண நிலைக்கு போனதை அவளால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அவளுடைய இருதயம் தன்னுடைய மகனுக்காக துடிக்கிறது, ஏங்குகிறது, தவிக்கிறது. அந்த நாட்களிலே இன்றைக்கு இருப்பது போல மருத்துவம் கிடையாது. உடனே மருத்துவமனைக்கு கொண்டு போகிறதற்கு எந்த வசதியும் அந்நாட்களிலே இல்லை. தன்னுடைய மகனை எப்படியாகிலும் காப்பாற்றிவிட வேண்டும் என்பதற்காக அவள் உடனே தேவனுடைய மனுஷனிடத்துல அந்த பிள்ளையை கொண்டு வருகிறதை பாருங்கள். எப்படியாகிலும் அந்த மகனை காப்பாற்றிவிட வேண்டும் என்பதுதான் அவளுடைய எண்ணம். இன்றைக்கு அநேகர் தங்களுடைய பிள்ளைகளை கவனிக்கிறதற்கு நேரமே இல்லை என்று சொல்லி விடுகிறார்கள். எனக்கு வேறு வேலை இருக்கிறது, வேலைக்காரி கவனிப்பாள். வியாதி வந்தாலும் வேலைக்காரி தான் கவனிக்க வேண்டும். அந்த பிள்ளை கீழே விழுந்தாலும் வேலைக்காரி தான் கவனிக்க வேண்டும். அந்த பிள்ளையினுடைய ஆடைகளில அழுக்கு ஏற்பட்டாலும் வேலைக்காரி தான் கவனிக்க வேண்டும். அந்த பிள்ளைகள் அழுதாலும் உணவு வேண்டும் என்று கேட்டாலும் வேலைக்காரி தான் கவனிக்க வேண்டும். பாருங்க, இப்படிப்பட்ட அவல நிலை கிறிஸ்தவர்களுக்குள்ளாகவே காணப்படுகின்றது. தேவனை அறிந்திருக்கிற பெண்கள், தேவ வசனத்தை அறிந்திருக்கிற பெண்கள் இந்த சாரிபாத் விதவையை போல தங்களுடைய பிள்ளைகளை கவனம் செலுத்துகிறவர்களாக இருக்க வேண்டும். வியாதி வந்தாலும் எது வந்தாலும் உடனடியாக அவர்களை கவனிக்க வேண்டும். அவள் உடனடியாக எலியாவினிடத்துல கொண்டு போனபடியினால அந்த பிள்ளை உயிரோடு கூட காக்கப்பட்டான் என்று வேதத்திலே பார்க்கின்றோம். அதை போலவே ஆதியாகம புஸ்தகம் 21வது அதிகாரத்தின் 16வது வசனத்தை பாருங்கள். பிள்ளை சாகிறதை நான் பார்க்க மாட்டேன் என்று எதிராக அம்பு பாயும் தூரத்தில போய் உட்கார்ந்து சத்தமிட்டு அழுதாளாம். எனக்கு பிரச்சனை ஏற்பட்டால் பரவாயில்லை, நான் செத்தால் பரவாயில்லை, ஆனால் என்னுடைய பிள்ளை சாகக்கூடாது. இதுதான் தாயின் இருதயம். அங்கு ஆகாருக்கும் தாகம் ஏற்பட்டது. ஆனாலும் தன்னுடைய தாகத்தை குறித்து அவள் கவலைப்படவில்லை. எனக்கு சாவு வந்தாலும் பரவாயில்லை, ஆனால் என்னுடைய பிள்ளை சாகக்கூடாது என்பதிலே அவள் மிகவும் கவனமாக இருந்தாள். தண்ணீருக்காக அந்த பிள்ளை அழுத போது அவளுடைய இருதயம் துடித்து, என்னுடைய பிள்ளை சாகிறதை நான் எப்படி பார்ப்பேன் என்று சொல்லி சத்தமிட்டு அழுதாளாம். அவள் சத்தமிட்டு அழுத போது அவளுடைய சத்தத்தை கேட்டு ஆண்டவர் வானத்திலிருந்து பேசினார் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறதை பார்க்கின்றோம். உன் பிள்ளை அழுகிற சத்தத்தை தேவன் கேட்டார் என்று சொல்லி அங்கு ஆண்டவர் ஒரு அற்புதம் செய்கிறதை நாம் பார்க்கின்றோம். பிள்ளைகளை வளர்க்கின்ற பொறுப்பை பெற்றிருக்கிறதான தாய்மார்கள் வியாதியின் நேரத்திலும் எல்லா நேரத்திலும் தங்களுடைய பிள்ளைகளை அவர்கள் கவனிக்க வேண்டும். முற்றிலுமாக வேலைக்காரரிடத்தில் அல்லது வேலைக்காரிகளிடத்தில் கொடுத்து விடக்கூடாது. சூழ்நிலையின் காரணமாக வேலைக்காரிகளிடத்தில் கொடுக்கப்பட்டிருந்தாலும் கூட அந்த தாயின் கண்கள் அந்த பிள்ளைக்கு என்ன நடக்கிறது என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். அந்த பிள்ளைக்காக ஏங்க வேண்டும், துடிக்க வேண்டும். ஒரு தாய் தான் தன்னுடைய பிள்ளைக்கான எல்லா காரியத்தையும் செய்ய முடியும். கூலிக்காக வேலை செய்கிறவர்கள் முற்றிலுமாக பிள்ளைகளை கவனிக்க முடியாது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். மூன்றாவது ஒரு காரியமாக ஒரு தாயானவள் என்ன செய்ய வேண்டும்? தங்களுடைய பிள்ளைகளுக்கு தாயானவள் போதிக்க வேண்டும் அல்லது கற்றுக் கொடுக்க வேண்டும். நீதிமொழிகளின் புஸ்தகம் 1வது அதிகாரத்தில் 8வது வசனத்தில் நாம் பார்க்கின்றோம். என் மகனே, உன் தகப்பன் புத்தியை கேள், உன் தாயின் போதகத்தை தள்ளாதே. தகப்பன் புத்தி உள்ள காரியங்களை சொல்லிக் கொடுக்கின்றான். ஒரு பிசினஸ் செய்தால் அதை எப்படி செய்ய வேண்டும் என்று புத்தியான வழியை தகப்பன் கற்றுக் கொடுக்கின்றான். ஒரு பிரச்சனை வந்தால் அந்த பிரச்சனையிலிருந்து எப்படி வெளிப்படுவது என்று சொல்லி புத்தி உள்ள வழியை தகப்பன் கற்றுக் கொடுக்கின்றான். ஆனால் தாய் அவன் எப்படி வாழ வேண்டும் என்ற போதகத்தை அவனுக்கு கற்றுக் கொடுக்கின்றான். அதே மாதிரி நீதிமொழிகளின் புஸ்தகம் 6வது அதிகாரத்தின் 20வது வசனம், என் மகனே, உன் தகப்பன் கற்பனையை காத்துக்கொள், உன் தாயின் போதகத்தை தள்ளாதே. தகப்பன் தேவனுடைய கட்டளைகளை சொல்லிக் கொடுக்க முடியும். ஆனால் தாயானவள் இந்த வேதத்தில் இருக்கதான் எல்லா போதனைகளையும் தங்களுடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க முடியும். பரிசுத்தத்தை குறித்து தாயானவள் கற்றுக் கொடுக்க வேண்டும். எப்படி கடவுளுக்கு பரிசுத்தமாக இருக்க வேண்டும் என்று, பரிசுத்தம் உள்ளவர்களை கடவுள் எப்படியாக நேசிக்கிறார் என்ற காரியங்களை தாயானவள் கற்றுக் கொடுக்க வேண்டும். வாலிப வயதுல இந்த வாலிபத்தை பாவத்துக்கு கொடுக்க கூடாது, கடவுள் அதை விரும்புவது இல்லை, பரிசுத்தமாக வாழ வேண்டும் என்பதை கற்றுக் கொடுக்க வேண்டியது தாயின் கடமை. அடுத்து விசுவாசத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும். எப்படி கடவுள் மேல விசுவாசம் வைக்க வேண்டும், அந்த விசுவாசத்துக்கு எப்படிப்பட்ட சோதனைகள் வரும், சோதனை காலத்துல எப்படி விசுவாசத்தை நாம் காத்து கொள்ள வேண்டும், விசுவாசிக்கிறவர்களுக்கு கடவுள் என்ன காரியத்தை கொடுக்கின்றார், இப்படி எல்லா போதனைகளையும் தாயானவள் கற்றுக் கொடுக்க வேண்டும். தேவனுக்கு பயப்படுகிறதான பயத்தையும் கூட ஒரு தாயானவள் தன்னுடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். எல்லாருக்கும் பயப்பட வேண்டியதான அவசியம் இல்லை. முதலாவது நாம் பயப்பட வேண்டியதான காரியம் கடவுளுக்கு. கடவுள் நம்மை காண்கிறார். நாம் நல்லது செய்தாலும் கெட்டவைகளை செய்தாலும் கடவுள் நம்மை பார்க்கின்றார். நல்ல காரியங்களை செய்யும் பொழுது தேவன் மகிழ்ச்சி கொள்ளுகிறார். கெட்ட காரியங்களை செய்யும் பொழுது அதை அருவருத்து தண்டனையும் கொடுக்கிறார் என்பதை பிள்ளைகளுக்கு தாயானவள் சிறு வயதிலேயே கற்றுக் கொடுக்க வேண்டும். தேவ பயமுள்ள பிள்ளைகளாய் நம்முடைய பிள்ளைகளை வளர்க்கிறதற்கு தேவனுடைய போதனைகளை பிள்ளைகளுக்கு நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும். சமூக நீதியை குறித்து தாய்மார்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு போதிக்க வேண்டும். ஒரு சமுதாயத்தில் எப்படி வாழ வேண்டும், எப்படி பழக வேண்டும், எப்படிப்பட்டவர்கள் எல்லாம் இந்த சமுதாயத்தில் வாழுவார்கள், அவர்களுக்கு மத்தியில நம்மை பாதுகாத்து கொள்வது எப்படி, நீதியாய் வாழுவது எப்படி, நேர்மையாய் வாழுவது எப்படி, உண்மையாய் வாழுவது எப்படி, இப்படிப்பட்ட சமூக நீதிக்கான எல்லா காரியங்களையும் ஒரு தாயானவள் தங்களுடைய பிள்ளைக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். நான்காவது காரியமாக ஒரு தாய் செய்ய வேண்டியதான காரியம் பிள்ளைகளை தேற்ற வேண்டும். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்தின் 66வது அதிகாரத்தின் 13வது வசனத்தை நாம் அறிந்திருக்கிறோம். ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல் நான் உங்களை தேற்றுவேன் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஒரு தாய் எல்லா சூழ்நிலையிலேயும் தன்னுடைய பிள்ளைகளை தேற்றுகிறவளாக இருக்க வேண்டும். பள்ளிக்கூடங்களில் இருந்தாலும் சரி, அல்லது கல்லூரிகளுக்கு போனாலும் சரி, திருமணம் ஆனவர்களாக இருந்தாலும் சரி, வியாபாரம் செய்கிறவர்களாக இருந்தாலும் சரி, காயப்பட்ட நேரத்தில் தாயானவள் பிள்ளைகளை தேற்றி காயம் கட்டுகிறவர்களாக இருக்க வேண்டும். அந்த தாய் தான் பிள்ளை எப்படி இருப்பாள் என்பதை, எப்படி இருப்பார்கள் என்பதை அறிந்து இருக்கிறாள். உள்ள உடைப்பட்ட வேளையில, நொறுங்குண்ட வேளையில, தோல்வியின் நேரத்துல, பிரச்சனையின் நேரத்துல, வாழ்க்கையில எதிர்ப்புகள், பயம், புயல் வருகிறதான வேளையில, எல்லா சூழ்நிலைகளிலேயும் நல்ல ஆலோசனைகளை கொடுத்து தாயானவள் தன்னுடைய பிள்ளைகளை தேற்ற வேண்டும். எத்தனையோ ஆலோசகர்கள் காணப்பட்டாலும் கூட தாயை போல சிறந்த ஆலோசகர்கள் உலகத்தில் வேறு யாருமே கிடையாது. இருதயம் நொறுங்குண்ட நேரத்துல பிள்ளைகளுக்கு காயம் கட்ட வேண்டும். ஏதாவது ஒரு காரியத்திலே அவர்கள் சிக்கி தவிக்கும் போது அதிலிருந்து வெளிவர முடியாமல் கஷ்டப்படுகிற போது விடுதலைக்கான ஆலோசனையை தாய் சொல்லிக் கொடுக்க வேண்டும். ஏதாவது ஒரு சூழ்நிலையில் அவர்கள் கட்டப்பட்டவர்களாக இருந்தால் எப்படி அங்கிருந்து வெளிப்பட வேண்டும் என்பதை தாயானவள் சொல்லிக் கொடுக்க வேண்டும். துயரப்படுகிற வேளையில தங்களுடைய பிள்ளைகளுக்கு ஆறுதலை கொடுக்க வேண்டும், அவர்களை சீர்படுத்த வேண்டும். துன்பத்தின் நேரத்தில் அவர்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும்படியான காரியத்தை தாயானவள் ஆலோசனையாக சொல்லிக் கொடுக்க வேண்டும். அதற்காக தான் தேவன் நமக்கு பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை கொடுத்து இருக்கின்றார். எத்தனையோ ஊழியங்களை செய்கிறவர்களாக காணப்படலாம், எத்தனையோ பேர்களுக்கு ஆலோசனை சொல்லுகிறவர்களாக கூட காணப்படலாம். ஆனால் தங்களுடைய பிள்ளைகள் உள்ளம் உடைந்து காயப்பட்ட வேளையில, தோல்வியின் நேரத்துல, பிரச்சனையின் நேரத்துல, பயம் வந்த வேளையில, போராட்டங்களின் நேரத்துல தாயானவள் நல்ல ஆலோசனையின் மூலமாக தங்களுடைய பிள்ளைகளை தேற்றி அரவணைக்க வேண்டும். கடைசியாக ஒரு தாயானவள் செய்ய வேண்டியதான இன்னொரு காரியத்தை சொல்லி முடிக்கின்றேன். அவர்கள் வீடு வீடாக அலையக்கூடாதாம். பெண்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று பவுல் அநேக காரியங்களை சொல்லிக் கொடுக்கிறதை நாம் பார்க்கின்றோம். அதுல முக்கியமான ஒரு காரியம், பெண்கள் வீடு வீடாக சுற்றி திரியக்கூடாது. பவுல் இந்த காரியங்களை மிகவும் தெளிவாக சொல்லுகிறதை நாம் பார்க்கின்றோம். ஒரு பெண்ணானவள் தகுதியான வஸ்திரத்தை அணிவது மட்டுமல்ல, கீழ்ப்படிகிறது மட்டும் அல்ல, அன்பு கூறுகிறது மட்டும் அல்ல, ஒரு தாயானவள் தன்னுடைய குடும்பத்தை நன்றாக நடத்துகிற பெண்ணாக இருக்க வேண்டும். பாருங்க, அவர்கள் செய்ய வேண்டியதான முக்கியமான காரியத்தை 1 தீமோத்தேயுவின் புஸ்தகம் 5வது அதிகாரத்தின் 13 மற்றும் 14 வசனங்களை வாசித்தால் அறிந்து கொள்ள முடியும். அதுவும் அல்லாமல் அவர்கள் சோம்பல் உள்ளவர்களாய் வீடு வீடாய் திரிய பழகுவார்கள். சோம்பல் உள்ளவர்களாய் மாத்திரமல்ல, அலர்ப்புகிறவர்களாயும் வீண் அலுவர் காரிகளாயும் தகாத காரியங்களை பேசுகிறவர்களுமாயும் இருப்பார்கள். 14வது வசனத்தில், ஆகையால் இள வயதுள்ள விதவைகள் விவாகம் பண்ணவும் பிள்ளைகளை பெறவும் வீட்டை நடத்தவும் விரோதியானவன் நிந்திக்கிறதற்கு இடம் உண்டாக்காமல் இருக்கவும் வேண்டுமென்று இருக்கிறேன். பாருங்க, சோம்பேறிகளாக இருக்கக்கூடாது, வீடு வீடாக சுற்றுகிறவர்களாக இருக்கக்கூடாது, பெண்கள் அலப்புகிற வார்த்தைகளை பேசுகிறவர்களாக இருக்கக்கூடாது, தேவையில்லாத வேலைகளை செய்கிறவர்களாக இருக்கக்கூடாது, தகாத காரியங்களை பேசுகிறவர்களாக இருக்கக்கூடாது. திருமணமான பெண்கள் பிள்ளையை பெற வேண்டும், வீட்டை நடத்த வேண்டும், சத்துருவானவன் நிந்திக்கிறதற்கு இடம் கொடுக்க கூடாது. அவர்கள் சுறுசுறுப்பாக இருந்து தங்களுடைய குடும்பத்தை அவர்கள் நடத்துகிறவர்களாக இருக்க வேண்டும். கணவன் வெளியே போய் வேலை செய்கிறான், ஆனால் பெண் தான் வீட்டில் இருக்கிறதான எல்லா வேலைகளையும் செய்கிறாள். குடும்பத்தில் அதிகாலையில் எழுந்து குடும்பத்தில் இருக்கிறதான எல்லாருக்கும் தேவையானவைகளை சமைத்து, பிள்ளைகளுக்கு தேவையானவைகளை சமைத்து, பிள்ளைகளை ஆயத்தப்படுத்தி பள்ளிக்கூடத்திற்கு அனுப்பி, கணவனை ஆயத்தப்படுத்தி வேலைக்கு அனுப்பி, அடுத்து வயலில் வேலை செய்கிறவளாக, குடும்பத்தில் தான் எல்லாரையும் கவனிக்கிறவளாக காணப்படுகின்றாள். குடும்பத்தை கட்டுகிறவளாக பெண்கள் இருக்கிறபடினால அவர்கள் சோம்பேறிகளாக இருக்கக்கூடாது, வீடு வீடாக சுற்றி திரிகிறவர்களாக இருக்கக்கூடாது, வீணான காரியங்களை செய்கிறவர்களாக இருக்கக்கூடாது, அலப்புகிறவர்களாக இருக்கக்கூடாது. நல்ல சுறுசுறுப்போடு தன் கணவனையும் தன்னுடைய பிள்ளைகளையும் குடும்பத்தில் இருக்கிறதான எல்லாரையும் அரவணைத்து போகிறவர்களாக, அன்பு கூறுகிறவர்களாக, எல்லாருக்கும் பணிவிடை செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். இப்படி இருக்கும் பொழுது அந்த குடும்பம் தேவன் விரும்புகிற ஒரு குடும்பமாக ஊன்ற கட்டப்படும். கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாமா? கிருபை நிறைந்த நல்ல ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். உம்முடைய தெய்வீக வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம்ப்பா. பிள்ளைகளை வளர்க்கின்ற பொறுப்பில் வைக்கப்பட்டிருக்கிறதான தாய்மார்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுத்த போதனைகளுக்காக ஸ்தோத்திரம். அந்த போதனைகளை எல்லாம் தனிப்பட்ட வாழ்க்கையில கை கொள்ள கர்த்தர் எங்களுக்கு கிருபை பாராட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.